Amir and Pavani இவங்களுடைய திருமணம் இன்னைக்கு ரொம்பவே கோலாகலமாக பார்த்தீங்க அப்படின்னா நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்களுடைய திருமணத்தில் இப்போ ரீசெண்டாக திருமணமான பிரியங்கா அவங்க கணவரோட பார்த்தீங்க அப்படின்னா கலந்துக்கிட்டு வாழ்த்தியும் இருக்காங்க. ஸோ தாலியை பிரியங்கா தான் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து கொடுத்துருக்காங்க. Amir அவர்கள் பாவனி கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய நெத்தியில் மொத்தம் கொடுத்துட்டு ரொம்பவே அன்போட காதலோட அவங்களுடைய கழுத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 முடிச்சை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன ஒரு பெரிய ஷாக்கிங் அப்படின்னா Amir அண்ட் Pavani இவங்களுடைய திருமணத்தில் Amir அவர்களுடைய ஃபேமிலியாக கருதப்படுற அஸ்ரஃப் அவர்களுடைய ஃபேமிலி பார்த்தீங்க அப்படின்னா யாருமே வந்து கலந்துக்கல. ஸோ Amir அண்ட் அஸ்ரஃப் அவர்களுடைய ஃபேமிலிக்கு இடையே பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு சிறு பிரச்சனை இருக்கிறதுனால அவங்க கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஸோ ஆனால் இவங்களுடைய திருமணத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் இந்த அழகான ஜோடிக்கு அவங்களுடைய வாழ்த்துக்களை மனதார பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாக்களில் கமெண்ட் செக்ஷன் மூலியமாக வந்து தெரிவிச்சிட்ருக்காங்க. ஸோ Amir அண்ட் Pavani இருவருமே நீண்ட காலம் ரொம்ப சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே எங்களுடைய MNM YouTube channel சார்பாக மனதார வந்து விஷ் பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக Amir அண்ட் Pavani அவர்களுடைய இந்த திருமண வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து நிறைய அப்டேட்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய MNM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.